இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே
பிளேயர்ஸ் தவிர மற்ற வெளியே போயிருங்க. பிளேயர்ஸை தவிர மற்ற வெளியே போங்க. லைன் நம்பர் லைன் நம்பர் போங்க.
கலா ரசிக பெருமக்களை தங்களது மத்தியில் தென்னந்தெளிவாக இன்னிசை அமைத்துக் கொண்டு வரும் எங்களது இன்னிசை அமைப்பாளர் சி கே ரேடியோஸ் அலர்கவில் மின்சாலை செம்பியானது என்பதை
அண்ணா அமாத்தனே,
தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்புறம் பேசலாம். அண்ணா ஃபைனலு எதுவும் பேச வேணாம். இந்த பனையூருக்கு பின்னாடி உள்ள ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் உட்காருங்கண்ணே. லைன் நம்பர் அவங்கள உட்கார சொல்லுங்க. ஒரு ஆளை மட்டும் நிற்க சொல்லுங்க. ஃபைனல்ண்ணே, ஒரு ஆள் மட்டும் நில்லுண்ணே. எனக்கு ஒரு ஆள் மட்டும் நில்லுங்க. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ராம்நாடு, அதனை எதிர்த்து விளையாடும் அணி ஆலாத்தூர். ரெடியா இருந்துக்குங்க.
Netaji Prince Club Manjampatti Madurai Sellur. நாலு கேப்டன் வாங்கப்பா.
Third right.
Netaji sports club.
Netaji sports club captain கமிட்டியை நாடவும். Netaji sports club captain Cyan Ratheesh captain வரவும். Cyan Ritheesh captain வரவும்.
Third raid, do or die third raid.
ஏழாவது கோப்பையை தட்டிச் செல்கிறார்கள் cyan Ritheesh நினைவு பாசறை.
Testing hello, testing hello, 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 testing hello.
ஆறாவது கோப்பையை தட்டிச் செல்கிறார்கள் செல்லூர் அணியினர். ஆறாவது பரிசுக்கான கோப்பையை செல்லூர் அணியினர் தட்டிச் செல்கிறார்கள்.
Third raid, do or die third raid.
ஐந்தாம் பரிசு. ஐந்தாம் பரிசுக்கான கோப்பையை மஞ்சம்பட்டி அணியினர் பெற்று செல்கிறார்கள். வழங்குபவர் பூண்டி கே கேசவன் அவர்கள். ஐந்தாம் பரிசு கோப்பையை மஞ்சம்பட்டி அணியினர் பெற்று செல்கிறார்கள். Last for four minutes. ஆட்டத்தின் கடைசி நான்கே நிமிடம்.
Third raid, do or die third raid. கடைசி மூன்று நிமிடம். ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ராமநாடு ஆலாத்தூர் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
Third raid, do or die third raid. Third raid.
Last for டூ.
கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டே நிமிடம். லைனபேர்ஸ் லைனபேர்ஸ் இன்பா வாப்பா, மத்தவங்கள உட்கார சொல்லுப்பா. யார் டீம் என்னன்னு தெரியல.
யாரா செடி, யாரா செடிடா மாப்பிள்ள பொறுமை. டேய் மூணு பாயிண்ட் லீடிங்டா, ஒரு நிமிஷம் சொல்ல போறாங்க.
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் பார் ஒன் மினிட். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ராமநாடு அதனை எதிர்கொள்வதற்காக ஆலாத்தூர். கொஞ்சம் விரைவுபடுத்துங்க, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. Alathur Ramanadu
Third raid, do or die third raid.
Super raid.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஐந்து ஐந்து.
டேய் லாஸ்ட் பக்கம் வச்சுட்டு வாடா. ஆனா சூப்பர்ரா, மண்டல புண்டை மாதிரி ஆடுறாங்கடா.
பிளேயர்ஸ் தவிர அவுட் ஆஃப் பிளேயர்ஸ் யாரும் பேசாதீங்க. அவுட் ஆஃப் பிளேயர்ஸ் யாரும் பேசவே பேசாதீங்க. வினோத் நினைவு பாசறை ஆறு வெற்றி புள்ளிகள், பனையூர் ஐந்து வெற்றி புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் வினோத் நினைவு பாசறை.
யோசிச்சாடுறா டேய், பார்த்து ஆடுறா. ஏய் கிடைச்சா விஜய் ஒண்ணும் செஞ்சுக்கடா. மாப்பிள்ள தனியா ட்ரை பண்றா.
அண்ணே ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கண்ணே.
டேய் ரெண்டு.
லாஸ்ட் ரைட் பனையூர் இரண்டு வெற்றி புள்ளிகளும் வினோத் நினைவு பாசறை மூன்று வெற்றி புள்ளிகளும் ஒரு புள்ளி முன்னிலையில் வினோத் நினைவு குழு.